சாமியே சரணமையப்பா. இந்த வீடியோவில் 2025இல் சபரிமலைக்கு மாலை போட்டு எப்படி நான் சாமி தரிசனம் பண்ணேன், எந்த ட்ரெயின் ஏறணும், எவ்வளவு டிக்கெட் சார்ஜ் ஆகும், எங்கேருந்து எது வரைக்கும் ட்ரெயின் போகும், பஸ்ஸில் எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணணும், அங்கேருந்து எப்படி மலைக்கு போயிட்டு ஏறிட்டு அங்கே 18 படி ஏறி சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல் கொடுத்துருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு விர்ச்சுவல் க்யூ டிக்கெட் அப்படிங்கிறது தேவைப்படும். இந்த டிக்கெட்டை வந்து நம்ம ஆன்லைனில் தான் வந்து புக் பண்ணணும். சில பேர் வந்து நேரடியாகவும் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. மலைக்கு பம்பையில் போயிட்டு பம்பையிலேருந்து வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. சில பேர் வந்து நிலக்கல்லேருந்து புக்கிங் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட்டத்தை பொறுத்து மாற்றுறாங்க. ஆனால் நம்ம வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு சபரிமலை தேவஸ்தானத்தோட வெப்சைட் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட்டை கூகுளில் தேடினீங்கன்னா ஃபஸ்ட்டுலேயே கிடைக்கும். அந்த வெப்சைட்டில் நம்மளுடைய இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டுட்டு லாகின் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐடி க்ரியேட் ஆகிடும். அதில் வந்து நம்மளோட ஆதார் நம்பரு, நம்ம ஃபோட்டோ வந்து வந்துடும். அடுத்தது வந்து நம்ம எந்த தேதியில் வந்து சாமியை பார்க்கணும், எந்த தேதி அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத அந்த சார்ட்டில் வந்து காட்டுவாங்க. ஸோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு நாம் வந்து டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆதார் ஐடி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயதுலேருந்து அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்க பரவாயில்ல, பெரியவங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதனால் ஆதார் வெரிஃபிகேஷன் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆதார் ஐடியும் வேணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விர்ச்சுவல் க்யூ டிக்கெட்டை எந்த தேதியில் புக் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி முன்னதாக வந்து நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட்டை வந்து புக் பண்ணணும். ட்ரெயின் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணி வச்சா தான் வந்து நமக்கு வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் வந்து கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு சென்னை சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல் டு செங்கனூர், அப்படி இல்லாட்டி கோட்டயம், இந்த ரெண்டு ஸ்டாப்பிங், செங்கனூர் இல்லை கோட்டயம், இது ரெண்டுத்தில் வேணாலும் நம்ம வந்து புக் பண்ணலாம். அப்படி புக் பண்ணும்போது ஸ்லீப்பர் கிளாஸில் இல்லாட்டி ஏசியில் இந்த மாதிரி புக் பண்ணுங்கள். ஸ்லீப்பர் கிளாஸ் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஸ்லீப்பர் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு சீட்டு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நாம் வந்து டோட்டலாக வந்து 14 மணி நேரத்துக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ண போகிறோம் ட்ரெயின்லேயே. அதனால் வந்து நமக்கு ஸ்லீப்பரில் இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஏசி கோச்சாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸ்லீப்பரில் டிக்கெட் வந்து எவ்வளோ ஆகுதுன்னா ஒரு 550லேருந்து 600 வரைக்கும் ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏசி கோச்சில் வந்து ஸ்டார்டிங் டிக்கெட் வந்து 1200லேருந்து ஒரு ஆளுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த டிக்கெட்டோட அவைலபிலிட்டி பொறுத்தது நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம், அவைலபிள் இருக்கும்போதே பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற சார்ஜஸ் வந்து அப்ளை ஆகும். நான் ட்ராவல் பண்ணது சென்னை சென்ட்ரல்லேருந்து செங்கனூருக்கு ட்ராவல் பண்ணேன். செங்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கின பிறகு அங்கேருந்து செங்கனூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் வந்து ஏறணும் பம்பைக்கு. பம்பைக்கு போகிற பஸ்ஸில் வந்து சார்ஜஸ் ஒரு ஆளுக்கு வந்து 280 ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க. ஒரு சில பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை விடவும் கம்மியாக தான் வாங்குறாங்க. அங்கே வந்து பஸ்ஸில் வந்து சார்ஜஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில பஸ்ஸு மாறுபாடுகள் இருக்கும் சார்ஜஸில். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் பஸ்க்கும் ப்ரைவேட் பஸ்க்கும் வந்து டிஃப்ரென்ஸு சார்ஜஸ்ஸு கொஞ்சம் நிறைய இருக்குது. அடுத்தது நம்ம செங்கனூர்லேருந்து பம்பா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கிடுவோம். அங்கேருந்து பம்பையாறு வந்து பக்கத்தில் தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பம்பையில் இறங்கி குளித்து முடித்த பிறகு பம்பையிலேருந்து நமக்கு வந்து மேலே சன்னிதானத்துக்கு போகிற வழி வந்து இருக்கும். வழியில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலை கிராஸ் பண்ணி தான் போகணும். அங்கேருந்து போகும்போது ஒரு என்ட்ரி டிக்கெட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டை வந்து செக் பண்ணுவாங்க. எந்த டேட்டு என்ன ஏஜு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஆதார் கார்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களை வந்து உள்ளே விடுவாங்க. நீங்கள் அதுலேருந்து நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மேலே சன்னிதானத்துக்கே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 18 படி இருக்கு இல்லையா, அந்த சன்னிதானத்தை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். சாமி தரிசனம் பண்ண வர பக்தர்களுக்கு மெடிக்கல் ஹெல்ப்புக்கு கேம்ப்பு போட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.